அன்புள்ளம் கொண்ட சகோதர சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போதைக்கு பொறுப்பாளர்கள் சேவைக்குழுவுக்கு ஒவ்வொரு வட்டம், மாவட்டம், தேசியம், மாநிலம் போன்ற இடங்களில் எவ்வேழு பேர் நியமிக்க உள்ளதாக இருக்கிறது. பேசும் திறமை உள்ளவர்கள் இப்போதே பிரச்சாரம் செய்ய வரலாம். பொது உடைமை பொதுநல பொறுப்பாளராக செயல்பட வாய்ப்பாக வந்து சேருங்கள். நாட்டை ஒரு திருப்புமுனையை உருவாக்கி அரசியல் மாற்றத்தை உண்டாக்கலாம். ஆட்சி மாற்றம், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சி மாற்றத்தால் நல்லாட்சி தருவதற்கு வாய்ப்பே இல்லை. நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். சுயேட்சை லட்சியத்திற்கு உறுப்பினராக மறந்து விடாதீர்கள். நோட்டாவுக்கு, பொட்டாம் பொதுவான நோட்டாவுக்கு வாக்களிக்கவும் மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். அக்கம் பக்கம் இருப்பவர்களுக்கு அனைவருக்கும் இந்த உள்ள விளக்கங்களை சொல்லி பாகுபாடு இல்லாமல் அனைவரும் ஒன்று சேரும் படி அறிவுறுத்த வேண்டும். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.